பொது அறிவின் இந்த பதிவில் இந்தியாவின் மாநிலங்களும் அதன் முதல் அமைச்சர் பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. ஜனவரி 25 அப்டேட் செய்யப்பட்ட பதிவு. இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலங்கள் மற்றும் 8 ஒன்றிய பகுதிகளை உள்ளடக்கியது. ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோராம், நாகாலாந்து, ஓடிஷா, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, தெலுங்கானா, திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட். இப்போ வரிசையா மாநிலத்தோட முதல் அமைச்சர், சீஃப் மினிஸ்டர் யாருன்னு பார்க்கலாம். ஆந்திர பிரதேசம் நா. சந்திரபாபு நாயுடு. அருணாச்சல பிரதேசம் பெமா காண்டு. அஸ்ஸாம் ஹிமாந்த பிஸ்வாஸ் சர்மா. பீகார் நிதிஷ் குமார். சத்தீஸ்கர் விஷ்ணு தேவ் சாய். கோவா பிரமோத் சாவந்த். குஜராத் புபேந்திர படேல். ஹரியானா நயாப் சிங் சைனி. ஹிமாச்சல பிரதேசம் சுக்விந்தர் சிங் சுகு. ஜார்க்கண்ட் ஹேமந்த் சோரன். கர்நாடகா சித்தராமையா. கேரளா பினராயி விஜயன். மத்திய பிரதேசம் மோகன் யாதவ். மகாராஷ்டிரா தேவேந்திர பத்னாவிசு. மணிப்பூர் ந. பீரேன் சிங். மேகாலயா கான்ராட் சங்மா. மிசோராம் லால்துஹோமா. நாகாலாந்து நைபியூ ரியோ. ஓடிஷா மோகன் சரண் மாச்சி. பஞ்சாப் பகவந்த் மான். ராஜஸ்தான் பஜன்லால் சர்மா. சிக்கிம் பிரேம் சிங் தமாங். தமிழ்நாடு மு.க. ஸ்டாலின். தெலுங்கானா அனுமுலா ரேவந்த் ரெட்டி. திரிபுரா மாணிக் சாகா. உத்தரப்பிரதேசம் யோகி ஆதித்யநாத். உத்தராகண்ட் புஷ்கர் சிங் தாமி. மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி. சம்மு மற்றும் காசுமீர் உமர் அப்துல்லா.
தில்லி தேசிய தலைநகரப் பகுதி ஆதிசி. புதுச்சேரி ந. ரங்கசாமி. இது மாதிரி மேலும் பல தகவல் அறிய நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோராம், நாகாலாந்து, ஓடிஷா, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, தெலுங்கானா, திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட். இப்போ வரிசையா மாநிலத்தோட முதல் அமைச்சர், சீஃப் மினிஸ்டர் யாருன்னு பார்க்கலாம். ஆந்திர பிரதேசம் நா. சந்திரபாபு நாயுடு. அருணாச்சல பிரதேசம் பெமா காண்டு. அஸ்ஸாம் ஹிமாந்த பிஸ்வாஸ் சர்மா. பீகார் நிதிஷ் குமார். சத்தீஸ்கர் விஷ்ணு தேவ் சாய். கோவா பிரமோத் சாவந்த். குஜராத் புபேந்திர படேல். ஹரியானா நயாப் சிங் சைனி. ஹிமாச்சல பிரதேசம் சுக்விந்தர் சிங் சுகு. ஜார்க்கண்ட் ஹேமந்த் சோரன். கர்நாடகா சித்தராமையா. கேரளா பினராயி விஜயன். மத்திய பிரதேசம் மோகன் யாதவ். மகாராஷ்டிரா தேவேந்திர பத்னாவிசு. மணிப்பூர் ந. பீரேன் சிங். மேகாலயா கான்ராட் சங்மா. மிசோராம் லால்துஹோமா. நாகாலாந்து நைபியூ ரியோ. ஓடிஷா மோகன் சரண் மாச்சி. பஞ்சாப் பகவந்த் மான். ராஜஸ்தான் பஜன்லால் சர்மா. சிக்கிம் பிரேம் சிங் தமாங். தமிழ்நாடு மு.க. ஸ்டாலின். தெலுங்கானா அனுமுலா ரேவந்த் ரெட்டி. திரிபுரா மாணிக் சாகா. உத்தரப்பிரதேசம் யோகி ஆதித்யநாத். உத்தராகண்ட் புஷ்கர் சிங் தாமி. மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி. சம்மு மற்றும் காசுமீர் உமர் அப்துல்லா. தில்லி தேசிய தலைநகரப் பகுதி ஆதிசி. புதுச்சேரி ந. ரங்கசாமி. இது மாதிரி மேலும் பல தகவல் அறிய நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.